வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம். எப்படி எல்லாருக்கும் வணக்கம், உறவுகளுக்கு வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கங்க.
நாங்கள் மாலை வேளை இரவு வேளை கதைப்போம் உண்டு என்ன என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம்?
ம். ம். கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டோம். ஆனால் வேறு முருகன் நானும் இந்த நாட்டை பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன் ஒன்று பண்ணி கொண்டு நாங்கள் என்ன நடக்குது கொள்ளுதுன்னு சொல்லி.
நாட்டை பற்றி அலசி ஒன்று இந்த நாங்கள் இந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பற்றி நினைக்கிறது என்னண்டு ஏன் நினைக்கணும் என்ன
தமிழறியான் காய்ச்ச கதைகள் எல்லாத்தையும்.
தமிழர் ஏன் கதைச்ச கதைகளும் அது எல்லாம் நியாயமாக தான் கிடக்கு.
ம்.
எல்லாரும் கதைக்க அவன் அவனுக்கு தனக்கு நியாயமாக தான் இருக்கும். என்ன ஒவ்வொருத்தர் நீ பார்க்குற கண்ணோட்டத்தில் வித்தியாசமாக யோசிப்பான்.
ஆ.
என்ன ம்
ஆ ஒரு ஆள் ஒரு விஷயத்தை பார்க்குற விஷயம் வந்துட்டு எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்குறதில்ல தானே.
பார்க்குற இல்லை தானே.
எனக்கு நல்லா தெரிகிறது, மற்ற ஆளுக்கு கிட்டதாக தெரியும்.
அல்லாட்டி ஏன்டா அப்போ எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பாங்களே, ஏன் இந்த ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு கட்சியில இருக்கிறான்?
ஆ அந்த பார்த்தீங்களா,
ஒவ்வொருத்தன்ட்ட யோசனைகள் சிந்தனைகள் எல்லாம் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறான். இப்படித்தான் கடவுள் படைச்சவரோ அந்த மனுஷன் சும்மா என்ன படைச்சு விட்டது.
வேற்றுமைனா அழகு இருக்கு முருகன்.
ம் வேற்றுமை அழகு இருக்கு. அல்லாட்டி வேற்று வேற்றுமை இல்லாட்டி ஒரே மாதிரி இருந்தா இந்த ஒரு ஒரு பிரியோஜனமும் இல்லை, ஒரு ரசனையே இருக்காது இல்லையே.
எல்லாம் ஒரே மாதிரி இருந்தா
ம் ரசனைண்டா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
நடக்கணும். எல்லாம் வித்தி வித்தி வித்தியாசம் இருக்கணும்.
ம் வித்தியாசம் இருக்கும், அதெல்லாம் ரசனை இருக்கும்.
அதான் ரசனையாக இருக்கும். ம்.
ஆனால் வித்தியாசம் ஒன்றே காணையில் இப்போ அரசாங்கத்துலேயும் வித்தியாசம் ஒன்றையும் காணையில் மாதிரி கிடக்கு.
மாற்றங்கள் ஒன்று இல்லைன்றாங்க. ஆ ஆ ஆ ஆ
மாற்றத்துக்கான அரசுண்டாங்கள் ஓமண்டாங்கள் நாங்களும் ஓமண்டோம். மாறுது மாறுது மாறுதுண்டா மாறுது இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தா உங்க போனார், இந்தியாவுக்கு போனார், வரவேற்பண்டா பெற்றும் வரவேற்பட்டு பார்த்தா அங்கே நடந்தது வந்தார்.
ம். ஆ சைனா பக்கம் போனவராகும் என்ன?
இப்போ வந்து பார்த்தா சைனாவுக்கும் போனார், இப்போ வந்தார்.
ம். ஆ.
இப்போ அடுத்த தரம் எங்கே போக போகிறார் சொல்லுவாப்போம், அமெரிக்காவுக்கு போக போகிறேன்னு கதை வந்தது.
ம். உண்மையாவா?
உனக்கு தெரியாது செய்தி வந்தது.
ஒவ்வொரு வாரம் அப்ப என்ன?
அமெரிக்கா போகிறோன்னு பார்த்தா டக்குன்னு பார்த்தா இப்போ ஐ ஐக்கிய அரபு நாடுகள் அங்கேயால் உடனே போக போகுது.
ஓ
அங்கே போய் இப்போ அந்த எண்ணெய் பிரச்சனை இருக்குல்ல, எண்ணெய் இறக்குமதியை பற்றி தான் இப்போ அங்கே ஒப்பந்தம் செய்ய போகிறேன்.
ஓ ஓ ஓ
ஆனால் விஷயத்தோட தெரியுது.
ஆ. ம்.
ஆனால் சனத்து இந்த மக்களோட மத்தியில் கொஞ்சம் ஒரு மாதிரி போகுது கதை. என்ன பாபு என்ன உண்டேங்கான இதை நடத்த மாட்டேன், உது கடைசி பழைய மாதிரி தான் நிற்கும் உதுதான் சொ என்ன கண்டிக்க சொல்கிறான்.
ம். ஆ. ம்.
உதுதான் சொன்ன நான் அனுபவம் உள்ளாக்களை போடுங்கூடா வையுங்கூடாண்டா நீங்கள் கேட்டிகளோடாண்டு என்ன பேசினான்.
ஆ.
நான் அதை நான் அந்த தமிழ்நாடு நினைவு வந்தது.
ஆ.
ஏன் யாரும் என்ன நினைக்கிறோம் எனக்கு என்னத்துக்கு கதையே, நான் பேசாம என்பாள் எனக்கு வேறு வேலை நடக்கிறாப்பா, அதை பற்றி யோசிக்க நேரம் இல்லை, நான் அப்படியே போய் கொண்டு இருந்துட்டேன்.
<laughs> ஆ யோசி நேரம் இல்ல. ம்.
அப்படிலாம் கதைக்கிறாங்க. ஆனால் அவையும் யோசிச்சிருப்பினோமோ தங்களுக்கு கொஞ்சம் சரிவு ஏற்படுது அப்படின்னு யோசிப்பினோமோ.
அப்ப கடைசியா நேற்று முந்தின நாளாக்கும் அந்த கூட்டம் கொரோனா நடந்து பார்க்கலையா?
என்ன சனம் தெரியுமே கொரோனாயில அதுதானே பூண்டும்லாங்க அங்கே அதில் என்ன காய்ச்சல் தெரியுமே பார்த்தது சரி வராது.
அப்ப அதுக்கு என்ன சொல்றீங்க? ஆ. ஆ.
டக்குன்னு மைந்த இறங்கிட்டார்.
ஐயா கை வச்சுட்டார்.
ஐயால கை வச்சாச்சு. ஐயாவில் கை வைக்கிறதுக்கு தான் ஜனம் பார்த்துட்டு இருக்குது. என்ன சொல்லுவாங்க இப்போ எங்கள் முந்தி தமிழ் சனம் தான் பார்த்தது என்னென்னா கடவுள் இல்லை போடாக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல துன்பம் செய்தவன் துயரம் செய்தவன் எல்லாம் நல்லா தானே இருக்கிறான்.
<laughs>
இப்போ என்னடா கடவுள் இல்லையோன்னு யோசிச்சது ஒரு பக்கம்.
ம்.
சிங்கள ஜனம் இப்போ அவருக்கு எதிராக தான் நிற்கிது.
ம், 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 ம்.
ஒரு பக்கம் தான் சொல்லி ஒன்று அவர் ஹீரோ அவர் தான் யுத்தத்தை நடத்த பயங்கரவாதி ஒழிச்சு வருவாங்க. இப்போ கடைசியில் வந்து தெரியுமா உனக்கு தெரியுமா இந்த கடனை இப்போ தே இப்போ கொஞ்சமாவது புரியுது உனக்கு இந்த நாடு ஏன் கடனில் நிற்கிதுண்டு.
ம், வேற வீடு பிரச்சனையாமா என்ன?
என்னடா நாற்பத்தாறு லட்சம் வாடகை காசு வருமாடா அப்போ மாதம்?
ம்.
என்னடாப்பா அப்படி ஒரு வீடு? அது அரசாங்க வீடு தானே தெரியுமோ?
ஆ.
அது அந்த முன்னாள் ஜனாதிபதி ஜனாதிபதி மேலே கொடுக்குறான் மாளிகை. அப்போ அதை கொடுத்தால் அதை இந்த அரசாங்கம் என்ன இருக்குன்னா மதிப்பீட்டாளர்களை வச்சு மதிப்பு வீடு செய்திருக்கு.
ஆ. ம்.
செய்து பார்த்தா அது கணக்கை பார்த்து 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 போனால் எல்லா பிரச்சனையும் பார்த்தா இப்போ நாற்பத்தாறு லட்சம் கொடுக்குறான். ஆனால் மூன்றில் ஒரு பகுதியானா கொடுக்கலாமா வைக்கி எவ்வளோ முப்பது.
ஆ, ஆ, ஆ.
அப்போ கணக்கு பார்த்து எல்லாம் மதிப்பீடு செய்து வந்தால் முப்பதாயிரம் தானே கொடுக்கலாம் மாதம் வாடகைக்கு.
வாடகைக்கு.
அப்போ முப்பதாயிரம் தாரன், நீங்கள் வேணுமென்னா மிச்ச காசை போட்டு தாங்கோ, இதே நாற்பத்தாறு லட்சத்தை நீங்கள் கட்டுங்கோ அரசாங்கத்துக்கு.
ம். ம். ஆ.
அரசாங்கத்தில் வீடு தானே.
ஓ!
அப்போ நாற்பத்தாறு லட்சம் எங்கடா, முப்பதாயிரம் எங்கடா, மிச்சத்தை யார் போட்டு கட்டுறது?
ஓ! ஆ.
மைந்து தானே கட்டணும். அப்போ அவருக்கு ஏறுமே.
ஆ. அதானே வயசும் போயிட்டுது.
அப்போ இவ்வளோ நாளும் அப்போ ஆற்றையங்காதில் வாழ்ந்துருக்கிறாங்க.
இத்தனை வருஷம் என்ன? ஆட்டையும் காசு இல்லை, மக்கள்ற காசு.
ம அதைத்தான் சொல்கிறோம். இந்த மக்கள் உழைச்சி மக் உங்கண்ட காசில் வாழ்ந்து எவ்வளவு மாதம் அப்படி நாங்கள் மாதம் பத்தாயிரம் பதினாயிரம் இருபதாயிரம் இருபத்தையாயிரம் வந்து வாடகை கொடுக்க நெஞ்சு புரைக்குது.
எங்கண்ட காசு. வாடகை இவ்வளோ.
என்ன சம்பளத்தை அப்படியே கொண்டு வாடகைக்காரனை கொடுக்குறோம், என்ன செய்கிறோங்கிற வாழ்க்கை அப்படி என்று நாங்கள் யோசிச்சு நாங்கள் உழை இது ஆற்றையும் காசு எங்கண்ட காசை கொண்டு போய் நாங்கள் நாற்பத்தாறு லட்சம் கொடுத்துட்டு இருக்கிறோண்டா இவ்வளோ கேள்வி. கொஞ்சம் மனிதாபிமானம் வேணும். என்ன
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
என்ற காசு இல்லை தானே.
ம்.
அப்போ இவன் யாரு சொல்லியிருக்கான்னு சொல்லிக்கிறார்.
ம்.
அப்படி என்றால் நீங்கள் நாங்கள் முப்பதாயிரத்தை தாரோம், மிச்சத்தை போட்டு உங்களுக்கு நாற்பத்தாறு லட்சத்தை கட்டுங்க, அல்லாட்டி நீங்கள் வழிகிட்டு எங்கே முப்பதாயிரத்துக்குள்ளே வீடு வாடகை கொண்டு பார்த்துட்டு போங்கோ.
ம். ஏன் பேசாம ஹம்பாந்தோட்ட பக்கம் எல்லாம் தானே போகலாம் தானே.
அம்பாந்தோட்ட நல்ல இடம் தானே என்ன கிராமம், அதுதானே அவர் எல்லாம் கட்டின வராங்க.
ஆ, நல்ல இயற்கையான இடம்.
மற்ற விமான நிலையத்திலேருந்து உங்களுக்கு கட்டியிருந்தோம் என்னடா.
ஆ.
அப்போ அங்கே போய் இருக்கலாம் என்ன.
போகலாம். ஏன் சும்மா அவங்களோட புடுங்குப்பாடு.
ஆனால் அம்பாந்தோட்ட கிராமம் தானே, சூப்பர் இடமா இருக்கும் என்ன, பொன்னிய பாலம்
கிராமம் கிராமம்தான், நகர்ப்புறங்களும் இருக்குது.
நல்ல இடமாம் என்ன.
நல்ல இடம், சூப்பர் இடம்.
ஓ ஆனால் பேந்து இவர் எங்கே இருக்கிறார், எந்த இடத்தை அவற்றை வீடு சொல்லு.
பௌத்தாலோகம் என்ன?
ஆ அங்கே கிடக்கான்.
கொழும்பு.
ஓ இப்போ என்னடான்னா இப்போ நெஞ்சுடி ஒன்று வருது, அப்போ அதை செய்யணும்னு இப்போ அது மதிப்பீடுகள் எல்லாம் இப்போ நடக்குது.
ம்.
இப்போ சந்தியாமையாக இருந்தவளோ அவன்டைய மதிப்பீடு நடக்குது போலது.
ஓ. ஆஹா.
அவ அவ லண்டன்ல இருக்கிறவ இருந்தவ கொஞ்ச காலம்.
ம். ஆ, ஆ.
அப்போ அவக்கு வந்து பிரச்சனை வர இல்லை. ஆனால் இப்போ வந்து இருக்கிறானே.
ம்.
அப்போ அவக்கும் பார்த்துட்டு எல்லாருக்கும் முந்த வேலை நடக்க போது சொல்லிப்பட்டாராம். இனி இந்த ஜனாதிபதி மேருக்கு முன்னாள் ஜனாதிபதி பின்னால் ஜனாதிபதி உதுவெல்லாம் சரி வராது. இந்த வாடகை வீடு அந்த வீடுகளெல்லாம் எங்களுக்கு சரி வராது. அவைக்கு உரிய வாடகை காசுன்னா வேணுமெண்டா தாரம்.
ம்.
பாதுகாப்புகளெல்லாம் குறைச்சிட்டாச்சு, குறைச்சாச்சு எனக்கு குறைச்சாச்சு, எல்லாம் குறைச்சாச்சு, எல்லாத்தையும்.
எல்லாம் ஆல்ரெடி நான் நினைக்கிறேன் முருகன், இப்ப நீங்கள் வீட்டு வாடகை நாற்பத்தி ஆறு லட்சம்னு சொல்றீங்கள்.
ஆ
அப்ப முதல் பாதுகாப்புக்கு வச்சிருந்த ஊழியர்களுக்கு சம்பளம், அதுக்கு சாப்பாடு,
பாதுகாப்பு எவ்வளோ சம்பளம், அப்போ கோடிக்கணக்குடா.
என்ன ஒரு மாதம் ஒரு தனிநபருக்கு.
அப்ப என்ன அப்ப இவர் இருந்த காலத்துக்கு இவருக்கு இவருக்கு தனியாக செலவழிச்ச காசே இலங்கைக்கு கடன் கட்ட காணும் போடும் இல்லையே.
ம்.
எவ்வளோ கரண்ட் பில் வரும், எவ்வளோ தண்ணி பில் வரும், எல்லாம் அரசாங்கம் தானே.
ம் பாருங்களேன். அப்ப
எவ்வளோ வேனுக்கு வாகனங்கள், எவ்வளோ டீசல்கள், எவ்வளோ பெட்ரோல்கள்.
ஃபியூவலோ எண்ணெய் அடிக்கிறது எல்லாம்
ஓ இப்போ இந்த பழுதா போனால் கராச்சி காசு யார் கொடுக்குறோம்?
திருத்த காசுகள்
இப்போ இந்த கராச்சியில் போய் விட்டுட்டு நிற்கிறோம் சாப்பிட்றோம் இல்லையே, எல்லாம் தானடா.
என்னப்பா என்ன முருகன்
கொட்டவுடி என்ன காசு என்ன? ஐயோ அரசியலுக்கு போயிருக்கலாம் அந்த காலம் என்னடா, நாங்களும் வாழ்ந்துருக்கலாம் அப்படி.
என்ன பார்த்தீங்களா என்ன
அது அது கணக்கு இப்போ பிரச்சனை. இப்போ அரசாங்கம் சும்மா இல்லை, ஆள் மெல்ல மெல்ல தான். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி கிடக்கு. என்ன கை வைக்க கை வச்ச உடனே வச்சாலும் எல்லா பிரச்சனை என்று ஆக்கும்.
திடீர இல்லை இல்லை கை வைக்கிறதுக்கு ஒரு பக்கம் இருக்க முருகன், அவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு திடீரென்று கொண்டே ஒரு மனிதாபிமானம் வேணும் தானே. என்ன
மனையமானம் வேணும் தானே, கொஞ்சம் சொல்லி சொல்லி பார்ப்போம்னு சொல்கிறார் ஓதி. ஏன்னு ஓ அதான் சொல்லி போட்டார்.
அ மனுஷர் தானே அப்பா எல்லாம். ம்.
இனி இந்த இந்த வீடுகளெல்லாம் தரலாது, எல்லாத்தையும் விட்டுட்டு போக வேண்டியான்.
ம்.
உங்களுக்கும் தரமாட்டேன், எனக்கும் வேண்டாம்.
ஆ.
அது ஒரு இம்பார்ட்டன்ட். அப்படி ரெட் மார்க் போட்ட மாதிரி சொல்லி கிடக்கு. என்னடா எனக்கும் இது வேண்டாம், நானும் எடுக்க மாட்டேன், அது நியாயம் தானே அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
ஆ அது சரி.
மற்றது இன்னும் ஒன்று நடந்திருக்கு.
ம்.
பாராளுமன்ற உறுப்பினர் இருக்குல்லோ, அவைக்கு இப்போ ஓய்வூதியம் இருக்குல்லோ, அஞ்சு வருஷம் தொடர்ந்து கல்யாணம் இருந்தால் அவைக்கு ஓய்வூதியம்.
ஓ. ஓ. ஓ பால் ஓ.
ஓய்வூதியம் நிப்பாட்ட போயிடுமா, நிப்பாட்டுறதுக்கான எல்லா அலுவலும் முடிஞ்சது. நீ பாராமன்றத்திலே அனுமதி பெற்றா சரியா? பாராமன்றத்திலே அனுமதி பெற வரும் தானே வேண்டிய முழுக்க அனுமதி கொடுத்தால் இப்போ இனி அவைக்கும் இல்லை.
எல்லாம் அனுமதி கொடுப்பாங்க. மற்றது இனி பார்லிமெண்ட்டுக்கு பார்லிமெண்ட்டுக்கு பெருசாக ஆட்கள் போக மாட்டாங்க அவளுக்கு எம்பி மேலே எலெக்ஷன் நிற்க மாட்டான்.
இனி போகாங்க அடுத்த எலெக்ஷன்ல நான் நீங்க கேட்கலாம். ஏன்னா ஆக்களே இருக்கா? ஏனண்டா ஒரு சலுகையும் இல்லை, வாகனம் இல்லை, எரிபொருள் இல்லை, கச்சக்கா பச்சக்கா மச்சக்கா அந்த வேலை ஒன்றும் செய்யலாது, ஒன்று ஒட்டு பக்கத்தாலேயும் காசு எடுக்கலாது.
ம். ஒன்றும் இல்லை.
அப்ப என்னத்துக்கு அங்கே போவான்?
போகிறத உழைக்கிறதுக்கு அதுக்கும் வராட்டில்.
போகிற அந்த கொஞ்சம் சம்பளத்துக்கு உந்த அலைச்சல் அலைஞ்சு இங்கேருந்து நித்திரை முடிச்சு கொழும்பு போகணும், கொழும்புலே அந்த லெவல் இந்த லெவல் பார்க்கணும். பேருந்து வந்து உண்மையில பாராளுமன்ற உறுப்பினர் வேலை செய்கிறேன்னா காணாது அந்த சம்பளம். உண்மையா என்ன உண்மையா பாராளுமன்ற உறுப்பினர் வேலை செய்கிறேன்டா என்று சொல்கிறேன் நான்.
<laughs> ஓ!
விளங்குதானே அது? ஓ அப்போ மக்களோட மக்களை திரியணும், மக்களோட பிரச்சனை அறியணும், அந்த கூட்டத்துக்கு போகணும், இனி ஒவ்வொரு செத்த வீட்டுக்கு போகணும், கிராம அந்த அந்த ஊரில் செத்த வீட்டு துன்பங்கள் இன்பங்களுக்கு சொன்னால் போதானே.
ஓ விளங்கு. ஆ, ஆ. போத்தானே வேணும்.
இன்பத்துக்கு சொன்னால் தான் போகலாம், சொன்னா போலாம் தானே, துன்பத்துக்கு சொல்லாமல் போகலாம் தானே.
துன்பத்துக்கு போகணுமோ?
போகணுண்டா ஒருத்தன் ஒன்றும் கதையா நான் வந்துக்கிறேன் ஐயாண்டு போட்டு இதுண்டுவானே.
ம்.
அப்போ இந்த விஷயம். ஆனால் இந்த விஷயத்துல எங்கண்ட இவர் இருக்கிறார் ஸ்ரீதரன் சார், ஒவ்வொரு துக்க வீட்டுக்கும் போவார்டாப்பா.
ஓ!
அது உண்மையாக மதிக்கணும் அவரை.
ஆ.
அது போவார்.
ஆ, ஆ, ஆ.
ஓ அவருக்கு பற்றி நடந்த விஷயத்து அவரும் இல்லை பிள்ளைங்க அன்றைக்கு போய் அவரை மறைச்சு போட்டாங்க.
ம். எங்க இந்தியாலயா?
இந்தியாவுக்கு போன அவர் அவர் ஏதோ
ஏதோ புலனாய்வு தகவல் ஆகுமா அப்ப?
ஒரு அநியாயம் தகவலும் இல்லையா என்று சொன்னதெல்லாம் அங்கே ஒன்றும் இல்லையா.
ஆ. <laughs> ஆ.
அங்கே என்ன பிரச்சனைன்னா இந்தியாவிலானா கூப்பிட்டவங்க ஏதோ ஒரு தமிழ் அயல் தமிழ் மாநாடோ அயல் நாட்டு தமிழ் அப்படி ஏதோ ஏதோ அவரை கெஸ்ட்டாக தான் கூப்பிடுவாங்க, சும்மா இல்லை.
ஆ. ம், ம். கெஸ்ட்டா கூப்பிட்டுருக்காங்க மாநாடுக்கு.
ஓகே ஓ பிரதம இது இல்லாமல் அந்த சிறப்பு விருந்தினாண்டாலும் கூப்பிட்டு இருக்கிறாங்க தான்.
ஆ, ஆ.
அப்போ அதுக்கு போ அவரும் போனோம் இவரும் போனவராம். முஸ்லீம் காங்கிரஸ் கக்கீம் அவரும் போனவராம்.
ரவுஃப் ஹக்கீம்.
அப்போ போய் இவரை மறைச்சு போட்டாங்க. ஒரு ஒன்றும் தெரியாது இந்த என்ன இது ஏன் போட்டுக்கலாம்டா
எங்க வச்சு மறைச்சவங்க? இந்தியால எங்கயா?
இங்கேருந்து போகைக்கியே போகலாதுன்னு மறைச்சு போட்டாங்க.
ஐயோ!
என்ன விஜயம் வந்து இன்னும் தெரியலை. அவருக்கு இப்போ ஒரு சந்தேகம் வந்திருக்கு ரெண்டு பேர்ல, அது எங்களுக்கு தேவையில்லை.
ஆ. ஆ.
அப்போ சந்தேகம் வந்து எங்க கண்டுபிடிச்சாங்களோன்னு பாராமன்றத்தில் என் கேட்கிறார்.
ஆ.
ஓ இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, திட்டமிட்டு தான் செய்தது கண்டு. இப்போ அமைச்சர் பேருந்து ஒரு மாதிரி அவரும் கதைச்சி கதைச்சி தான் கட்டை பிள்ளையன் பழிக்கிறது தானே விட்டாங்க போங்கொண்டு போட்டு போய் அங்கேருந்து பிரேக்கே நின்று விட்டு போவாங்களே எல்லாம் விசாரிச்சு பார்த்தா அங்கே தங்களுக்கு அப்போ அங்கே அடிச்சு கதைச்சி விமானப்படையிட்ட கிட்ட எங்களுக்கு அப்படி ஒன்றும் முறையிலேயே உங்களை போண்டாண்டு சொல்லாண்டு எங்களுக்கு தகவல் முறையிலேன்னு வருதான். அப்போ ஏதோ ஒரு இடைக்கு ஒரு சிக்கல் நடந்திருக்கு.
பார்த்தீங்களா?
அப்போ அப்போ இப்படி போகுது விஷயம். இப்போ பாராளுமன்றத்துலேயும் இப்படி போகுது. இப்போ அன்ற அரசாங்கத்துக்கு ஒரு சவால் இதெல்லாம் இல்லையே இல்லையோங்க திட்டமிட்ட சரி.
திட்டமிட்டு ஏதோ செய்றாங்கன்ற மாரி.
ஓ இப்போ அரசாங்கத்துக்குள்ள இப்போ இராணுவ பிரச்சனைகள் எல்லாம் வருது. இந்த கொலிகள் இது வந்து இராணுவம் புலனாய்வெல்லாம் சம்மந்தப்பட்டு சொல்கிறாங்களா.
ஓ! ம், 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 ம்.
அப்போ பயமாக கிடக்கு. அப்படின்டா அரசாங்கத்துக்குள்ளே ஒரு இழுப்பேர் வந்துருமோண்டு அப்படி எல்லாம் யோசிப்பினும் இல்லை மக்கள். இது என்னடா நான் ஐயோ நாங்கள் போ போட்டை போட்டு விட்டோம், கடைசி பார்த்தா அரசாங்கத்தால் எங்களுக்கு பிரச்சனை என்று யோசிப்பினம் தானே மக்கள்.
ம், ம், ம்.
சும்மா சாதாரண மக்கள் இப்போ நாங்கள் யோசிக்கிற மாதிரி தானே மக்களும் யோசிப்பாங்க.
ஓ! ஆ, ம். யோசிப்பாங்க.
ஓ அப்படி எல்லாம் யோசிக்கணும். இப்போ ஆர்மி இராணுவம் தொடர்பட்டு இந்த யாழ்ப்பாணத்து செய்தி வந்து பார்த்த நீ இந்த நகைக்கடைக்குள்ளே நகை அந்த கொள்ளை அது ஒரு புலனாய்வு பிரிவு ஏதோ அவை சம்மந்தப்பட்டிருக்காம நியூஸ் தான் சொல்லுது, நான் சொல்லலை, செய்தியில சொல்லுது.
ம். ஓ! ஓ!
அவங்கள அப்போ என்னடா இதுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கணுமோ இல்லையோ அரசாங்கம் எடுக்கணுமே என்ன?
இப்படி பிரச்சனைகள் எல்லாம் போகுது என்ன?
அப்போ இப்படி எல்லாம் பிரச்சனை போகுது. சில சில பிரச்சனைகள் இங்கே எங்கண்ட அதையும் சொல்லி விடுவோம். இதோட கதைக்கிற அந்த அரசாங்கத்தை பற்றி நான் கதைக்கிறோம் என்னண்டா, எங்கண்ட இந்த கலாச்சார மண்டபம் இருக்குல்லோ, யாழ் கலாச்சார மண்டபம் தான் கிடந்தது.
ம். ம். ஓ! ஓ!
அதை கொண்டு வந்து இப்போ திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம்னு மாற்றி விட்டாங்க.
ஓ! ஓ!
அது இந்தியாக்காரன் உதவியிலானடாப்பா செய்தது.
ஓ!
நீ உதவி தந்தா உண்ட பேரை நான் போடணும்.
ஆ.
நீ எனக்கு எனக்கு வீடு கட்ட உதவி செய்கிற, அது முருகன் நான் என்ன மாமா தரேன், நீ கட்டு என்னோட காய் எனக்கு கிடக்குன்னு தந்தேன், நான் கட்டினேன்.
அதுக்காக ஆ, ஆ.
அதுக்காக நீ சின்ன இல்லை கொண்டு போட சொன்னா நான் என்ன போடலாமே. நீ வந்து சின்ன இல்லை கொண்டு மாற்றி போட்டு போனா இது என்ன கதை உள்ளதானே.
அவ்வளோதானே என்ன?
அப்போ திரு அப்போ அது ஒரு பெரியாக்களுடையும் கலந்து ஆலோசிக்கலையாம்டாப்பா.
ஆ சும்மா.
அவங்க ஏதோ தங்களை வாழ் ஏதோ யார் செய்தாங்களோ எனக்கு தெரியா போட்டு விட்டாச்சு.
ஆ.
இப்போ எங்கண்ட அமைச்சர் இருக்கிறார் உயர் யார் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் ஐயா, அவர் போய் திடநீக்கை பார்த்தார்.
ஓ! ஓ! சந்திரசேனையா?
இல்லை அது சரி, பேர் பிரச்சனை இல்லை. பார்த்தா தமிழுக்கு முன்னுரிமை இல்லையா, தமிழை கொண்டு வந்து கடைசியா என்ன கதையடா இது?
ஆ கடைசில ஆ பார்த்தேன் நான் அது.
அவர் குழம்பிட்டார், அவரே குழம்பிட்டார்.
ஆ. ஆ.
இது என்ன தமிழுக்கு எங்கண்ட இதுல நாங்கள் இனமத பேதம் இல்லைன்னு இருக்கிறோம், இது என்னடா செய்து வச்சுக்கிறாங்க
ம். வேணுமென்று செய்த மாரி தான் இருக்குண்ணே.
வேணுமென்று. மற்ற இதை பற்றி என்னோட ஒன்றும் கதைக்கவும் இல்லை. கொண்டே அவரை விட்டுட்டு அதில் திரை நீக்கம் செய்தால் திரை நீக்கம் செய்ய பார்க்குறேன்னா என்ன தங்கச்சி அவர் போவார்.
ஆ.
அவர் பார்த்தியா பா வந்து மனுஷன் அவர் ஓ திட்டம் தான் திரை நீக்கான்னு பார்த்தேன், தான் இப்போ அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன்னு சொல்றார்.
ஐய்யய்யோ! இல்ல மற்ற இதெல்லாம் ஒரு திட்டமிடப்பட்ட இது மாரி தான் இருக்கு. என்ன? என்ன?
அது அப்ப என்ன அவர் அந்த அதிர்ச்சி என்று சொன்னதே அவர் சொன்னதுக்கே அவர் ஒரு நடவடிக்கை எடுப்பார். அந்த அளவு தான் அந்த கதை இல்லையே.
இல்ல ஒருவேள ம்.
அது எனக்கு தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஏதோ ஒன்று என்ன நடந்தது எனக்கு தெரியாது.
ம்.
கலாச்சார மண்டபம், இந்திய கலாச்சார மண்டபம் இப்போ இல்லை இல்லை அப்போ அனுர அரசாங்கம் அறிவிச்சிட்டு போடும் கதை.
நான் நினைக்கிறேன் இப்ப கூட ஒப்பந்தங்கள் சைனா பக்கம். ஆ.
யாழ் கலாச்சார மண்டபம் ஒன்று மாத்தினா தான் நல்ல மண்டபம் மாதிரி கதைச்சிக்கணும் போலக்கு இது மாத்து படம் பேர்.
ஆ.
மற்றது எங்கண்ட நாங்கள் இருக்கிறோம் தானே, எங்கண்ட தமிழ் பக்கம் நாங்கள் எதை முன்னுக்கு போடணும்?
ஆ.
மொழியை தமிழை தானே போடணும்.
ஓ! தமிழ். ஓ! சரி.
இப்போ சிங்கள பக்கம் போய் பார் முன்னுக்கு தமிழாலேயே போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ சரி. ஆ.
அவங்க தங்களை மொழியை தானே இப்போ போடணும்.
ம்.
அப்போ அது எங்கண்ட பகுதியில் நாங்கள் எங்கண்ட மொழியை தானே போடணும். பேதை கொண்டு கீழே போடுவான். என்னடா போட்டு எழுதைக்க பார்க்குறது இல்லையே,
யார் இதுகள் பொறுப்பு?
அதுதான் இன்னும் தெரியாது. அதுக்கே ஒரு பிரச்சனை. அது மாநகர சபைக்குள்ளே கிடக்குதான்.
ம், ம். ஓ!
அது மத்திய அரசுக்கு கொண்டு வரக்கும் கதை அடிபடுதான்.
ஓ! அது முதல்ல இருந்து கனகால பிரச்சனை போகுது.
ஓ மத்திய அரசுக்கு கொண்டு வர என்னத்துக்கு இந்த மத்திய அரசுக்கு அதை
என்ன ரன் பண்றது கொஞ்சம் செலவாகுதாமன்றான்.
செலவாக உண்டு. அப்போ இவே கொடுக்க போயிடுமாமா இல்லை அவை எடுக்க போயிடுமாமா?
ம். அதுகள் தெரியல எனக்கு.
அப்போ அது அதோட முதுகும் எங்களுக்கு தெரியாது, இதை பற்றி ஒன்றும் தெரியாது.
ம்.
அப்போ இதுலெல்லாம் சிக்கலுக்கெல்லாம் கிடக்கு என்ன அந்த உதவியில கட்டினால் என்ன அது அது யாழ்ப்பாண யாழ் இப்போ யாழ்ப்பாணம் க பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண நூலகம், யாழ்ப்பாண மணிக்கூடு கோபுரம், யாழ்ப்பாண வேறு என்ன நிறைய கிடக்கு.
நிறைய கிடக்கு. கோட்டை.
ஆ யாழ்ப்பாணம் கோட்டை என்று கிடக்குது.
யாழ்ப்பாண போலீஸ்.
ஓ யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணம் யாழ் அது போட்டால் ஒரு
ஆ, ஆ.
தில்லி இருக்குது, ஒரு கவிச்சி இருக்குது. யாழ்ப்பாணம் என்றால் அது யாழ்ப்பாணம் என்று சொன்னால் இப்போ தமிழர் பகுதி என்று சொன்னால் அதை எங்கே புலம்பெயர் தமிழர்களோ எங்கே யாருன்னா யாழ்ப்பாணம் என்றால் அதுக்கு ஒரு கௌரவம் இருக்குது.
திடீரென்று திரு ம். ஆ, ஆ.
தமிழர் சொன்ன கௌரவத்தை வச்சு என்ன போகிறீங்க, அது அதுவும் உண்மைதான்.
ஆ, ஆ.
ஆனால் அந்த அடையாளம் ஒன்று இருக்குல்ல, ஓ அந்த அடையாளத்தை நாங்கள் விட்டு கொடுக்கல தானே.
அடையாளம். ஐடென்டிட்டி. தமிழர்களண்டு ஈழத்தமிழர்களண்டு வரை அ ஈழத்தமிழர்களண்டு கதை கேட்கையும் யாழ்ப்பாணம் இல்ல நாங்கள் இப்ப என்னன்னு சொன்னால் அது யதார்த்தத்தை தானே கதைக்கணும் முருகன்.
தமிழர் ரெண்டு அடையாளம் என்றால் யாழ்ப்பாணம் தான் கதைப்பாங்க. ஓ யாழ்ப்பாணம் தான் சொல்கிறாங்க. யதார்த்தத்தானே கதைக்கணும்.
என்ன?
ஓ யதார்த்தத்தானே கதைக்கணும்.
என்ன இருந்தாலும் யதார்த்தம் தானே.
அப்போ அப்படி போகுது கதை.
ம்.
இப்போ அப்போ என்னத்தில் விட்டு நான் சொல்லுவாங்க இப்போ ஆ கலாச்சாரம்.
அங்கே கலாச்சார மண்டபம்.
அப்போ அப்போ அது உண்மையிலே யாழ்ப்பாண கலாச்சாரம் பண்ண கொண்டு இருக்கிறதான் ஒன்று நல்ல. இப்போ யா திருவள்ளுவர் என்றப்ப அது நல்ல மனுஷன்.
ம்.
திருவள்ளுவர்ன்றது எங்களுக்கு அது எல்லா மொழிகள்லேயும் அவற்றை குறள் இப்போ மொழிபெயர்த்து அவர் அவர் நல்ல கருத்துக்கள் சொல்லிக்கிறார், அது வேறு விஷயம்.
ம். ம்.
ஆனால் இந்த விஷயத்துக்கு ஏ நாங்கள் வள்ளுவர் சிலை துறக்கையிலையோ ஔவையார் சிலை கட்டையிலையோ என்ன எம்ஜிஆர் சிலை கட்டையிலையோ எல்லாம் கட்டியிருக்கிறோம் தானே.
ஏன் உலகத்துக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் திருவள்ளுவர் தான் இருக்கிறார்.
திருவள்ளுவர் தான் இருக்கிறார், அது சரி. ஆனால் திருவள்ளுவர் மண்ட கலாச்சார மண்டபம்ன்றதை விட யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம்னா யாழ்ப்பாணத்தை மையப்படுத்துது அந்த மண்டபம், யாழ்ப்பாண கலாச்சாரத்தை மையப்படுத்துது.
ஆ. அடையாளப்படுத்துது.
இது திருவள்ளுவர் கலாச்சாரத்துக்கும் எங்களுக்கும் என்ன விளங்க இல்லை தொடர்புபடுத்த இல்லையே, அதுதான் எனக்கும் தெரியல.
ம், ம். ஏன் இப்படி செய்தவங்க? ஆ?
ஆகையா அது எனக்கும் விளங்க இல்லை. அது
ஏற்கனவே ஓப்பன் பண்ணினதானே அது?
ஏற்கனவே ஓப்பன் பண்ணி யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் தான் எனக்கு கிடந்தது.
ஓ!
அது என்ன பேருந்து பேர் மாத்துறது?
அப்புறம் பேர் மாத்துவான். அத மாத்தேக்கில்
பேர் ஒரு ஆள் பேர் மாத்திரண்டா இவ்வளோ பிரச்சனை இல்லை. பேப்பருக்கு போடணும் தெரியுமா உனக்கு? பேப்பரில் போடணும், இந்த பேரை நான் இந்த இந்த இதாக மாத்திரன்லாம் பேப்பர்லேயே போடணும்.
அப்பேன் சந்திரசேனையா போனவர்?
அப்போ ஒரு பெரிய ஒரு கலாச்சார மண்டபத்தின் பேர் மாத்திரண்டா ஒருத்தருக்கு தெரியாம மாத்திரண்டா என்னடா இது?
தெரிஞ்சிருந்தா வழியில குழம்புவாங்கன்ற ஒரு வேள.
குழம்புவாங்கன்னு குழம்புவாங்க தானே. ஆனால் குழம்புனாலும் அதை கேட்டு தானே செய்யணும். ஒரு நாலு பேர் கேட்காம என்னண்டு ஒரு கலாச்சார மண்டபத்தின் பேர் மாத்திரண்டேக்க நாலு பேர் கேட்கத்தானே வேணும் இல்லையே?
இல்ல சந்திரசேனையா போனேன்னு சொல்றீங்க.
ஓ அவர் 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 போனவராம்.
அப்ப தெரியாம இப்ப மா பேர் மாத்த போறோம்னு தெரிஞ்சா போயிருப்பார்.
ஓ
ஆனா அவர் பிரச்சனைப்பட்டது வந்துட்டு அந்த மொழி இருக்கா என்ன?
மொழி, அவர் அந்த மொழியை முன்னுரிமைப்படுத்தலைன்ற அவர் கேட்ட நியாயமான கேள்வி தானே.
ஆ முன்னுரிமைப்படுத்தலேன்ட்டு. ம்.
முன்னுரிமைப்படுத்தலைன்றது அவர் கேட்கணும். இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்க இல்லை, இது எடுத்துருக்கணும் அவர் அவர் எடுப்பார்.
ம், ம்.
அவர் அது பிரச்சனை இல்லையே, அவர் செய்வார்.
ம்.
அப்போ அந்த அளவில் போய் கொண்டிருக்குது இல்லையே?
இப்ப நிறைய விஷயங்கள பண்ணி காய்ச்சிட்டோம்.
நிறைய விஷயம் காய்ச்சிக்கிறோம். அப்போ அனுர அரசாங்கத்தின் மாற்றம் விரைவில் தெரியணும். என்னடா உள்ளூராட்சி எலெக்ஷன் வருது, மார்ச் வருது, மார்ச்சில் ஏப்ரலில் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறோம்.
ம். மார்ச். மார்ச்சோ, ஏப்ரலோ?
இப்போ அதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்குறோன்னு சொல்லிட்டு திரைசேரி.
ஏப்ரல். ஆ.
அப்போ இனி எல்லாம் இப்போ பாராளுமன்றத்தில் எல்லாம் அனுமதியும் ஓகே பண்ணினால் ரைட். இப்போ அந்த அந்த அச்சு தாளோட அச்சு தான் வேலையா, வேறு ஒரு வேலையும் இல்லையாங்க.
அதுவும் சரி.
எல்லாம் படபடன்னு முடிச்சு போடுவாங்க.
ஆ.
சரி முடிச்சு போட்டு ரெண்டு எலெக்ஷனை நடத்தி போட்டு போக வேண்டிய காசு கிடக்கண்டா பேச என்ன இனி அது அரசாங்கம் சொல்லிட்டு அதெல்லாம் நாங்கள் செய்கிறோம், பிரச்சனை இல்லைன்னு.
எலெக்ஷன் வைக்க வேண்டியதான்.
அப்போ அது நடக்க போகுது.
ம்.
அப்போ இவற்றை மாற்றம். இப்போ அடுத்த ஐக்கிய அரபி நாட்டுக்கு போக போகிறேன். ஆள் போக போகுது, போய் பார்ப்போம் என்ன செய்யுதுன்னு, என்ன மாற்றம் வருதுன்னு தெரியல.
ம்ஹ்ம். எனக்கு என்னென்றால் ஐக்கிய அரபு நாடுகள்னு சொல்லத்தான் ஞாபகம் வருது.
உண்மையில கொஞ்சம் ஒரு
இந்த சஹராண்ட குண்டு வெடிப்பு பிரச்சனைகளுக்கு பிறகு நிறைய நாடுகள் கனெக்ஷன் நாடு இல்லாம போனது.
இல்லாமல் போனது
அப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கைக்கு வந்து இந்த அரபு நாடுகள்ற முதலீடுகளும், மற்றது எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து அங்க இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் கன பேர் இங்கிருந்து இஸ்லாமிய இன்வ இன்வெஸ்ட்மெண்ட் ஆட்கள் எல்லாம் வெளிநாடு வெளிநா போயிட்டு தப்பிட்டாங்க.
முதலீடுகள். ஓ ஓ ஓ வெளிநாட்டு
உயிர் பயத்துல போயிட்டாங்க.
உயிர்ப்பெல்லாம் போயிட்டாங்க.
அவங்களெல்லாம் வந்து திரும்பியும் ஒருக்கா அவங்கள்ட்ட நிறைய பாரிய முதலீடுகள்.
முதலீடு செய்தாங்கடா பாரிய பிஸ்னஸ்ண்டா அவங்களுக்கு தான் அது. அவன்
அது நாங்கள் ஒத்துக்கொள்ள தான் வேணும்.
ஓ அது அது அதே அட்டிக்கவே இல்லாது, அதில் மாற்றம் இல்லை இல்லையே.
என்ன? ம்.
நீங்கள் என்னத்தை தான் செய்தாலும் அது ஒரு டாசி அவர்கள் இல்லையே.
அவங்கள் ம். எனவே அந்த காலத்திலிருந்து மற்ற ந நிறைய தொடர்புகளோடு இருக்கிறார்கள்.
ஓ ஓ தொடர்புகளோ அவங்களுக்கு தொடர்பு இருக்குது, அது ஒன்று.
எல்லாமே கொண்டு வந்துருவாங்கள். ம். அப்ப
மற்றது என்ன என்ன தேவையோ அத்தனையும் கொண்டு வரக்கூடிய ஒரு டேலண்ட் இருக்க வேண்டிய பிஸ்னஸ் இதில் அடிக்கல அதை முஸ்லீம் இன மக்களோ அவங்க ஓ அதில் மாற்றம் இல்லை.
இருக்குது. அப்ப அவைதான். என்ன? அப்ப அவங்களையும் இப்போ மோ அரபு நாடுகளையும் வந்து அரவணைச்சு போகணும்.
போகணும் போகணும். அதான் இவர் போகிறார். இவர் இப்போ எண்ணெய் வளத்துக்கும் ஒப்பந்தம் வச்சு இல்லை, ஆள் சும்மா இல்லை.
ம்.
இப்போ பாரு, அரிசி விஷயம் கதைச்சோம், அரிசி தட்டுப்பாடெல்லாம் படையிடணும்னு இறக்கையில விஷயத்தை முடிச்சு போட்டுக்கிறாங்க.
ம். சாப்பிட்றாங்களா நிசானா?
சாப்பிட்றாங்களே, இங்கே தட்டுப்பாடு வச்சுன்னுட்டவங்களே இல்லை தானே. ஆ கொஞ்சம் பில்லியல் கொஞ்சம் பிரச்சனை தான் கிடக்குது தான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும்.
மற்றபடி
என்ன என்று நினைப்போம், என்ன நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும் என்று இருப்போம், நல்லது நடக்கும்.
ம்.
என்ன எதை எண்ணுகிறோமோ அதுதான் நடக்கும்.
கட்டாயம்.
நல்லதாக எண்ணுவோம், நல்லது நடக்கும், நல்லதை எதிர்பார்ப்போம்.
ம். ம்.
என்ன என்று கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெறுவோம்.
விடைபெறுவோம் என்ன?
என்ன நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.